அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்தி பாடல், பசும்பொன் முத்துராமலிங்கருடைய தேவருடைய பாடல். அரும்பெடுத்த பசுமையெனும் அரும்பெரும் தாயகத்தில் நீதி நெறிமுறையில் நடைமுறையில் பயின்று வரும் தென்தமிழ் இலக்கியத்தை தீர்க்கமாய் கற்றுணர்ந்த மாபெரும் தலைவர்களை ஈன்றெடுத்த தாயகத்தில் நான் தேடுகின்றேன், தேடுகின்றேன், ஒரு தென்னாட்டின் ஒளி விளக்கை காண கிடைக்கவில்லை. அந்த காவியத்தின் நாயகனே கலங்குதையா என் மனமும் என் கரங்களுமே நடுங்குதையா. தெய்வமே, தெய்வமே, தெய்வமே. அவர் தென்னகம் போற்றிடும் தெய்வீகம் வம்சமாம். அவர் சித்தரின் சித்தரின் வாழ்ந்திடும் வங்கமாம். அவர் சிங்க கூரலுக்கு சொந்தமாய் வந்தவர். அவர் அங்கம் முழுவதும் தங்கமாய் நின்றவர். அவர் யாரு என்று சொல்லு தங்கம், பேரு என்ன சொல்லு தங்கம், ஞானத்தங்கம். தமிழ்நாடு போற்றும் நல்ல தலைவர் யாரு தங்கம்? தமிழ்நாடு போற்றும் நல்ல தலைவர் யாரு தங்கம்? அவர் திருநீறை நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார். அவர் திருப்பரங்குன்றனை தொழுதுமே வந்துட்டார். அவர் திருநகர் இல்லத்தில் தங்கியே இருந்துட்டார். தெய்வீக வழிபாடும் செய்துமே வந்துட்டார். அவர் தெல்லிய காந்திய அள்ளிய தந்துட்டார். பள்ளி பருவத்தில் பசுமலை கண்டுட்டார். யாரு என்று சொல்லு தங்கம், ஞானத்தங்கம். தமிழ்நாடு போற்றும் நல்ல தலைவர் யாரு தங்கம்? காலத்தால் அழியாத கற்பூர பெட்டகமா, கன்னிதமி நாடு தந்த எங்கள் காவிய கட்டிடமா, பசும்புலவருக்கு அளித்த பைந்தமிழ் காவியமா, பாவலரும் போற்றுகின்ற எங்கள் பண்பு தமிழ் ஓவியமாம். அன்னை இந்திராணி பெற்றெடுத்த அருந்தவ புதல்வரையா, இந்த மண்ணை ஆள வந்த எங்கள் மடிமுடி வேந்தரையா. அவர் முக்குலம் போற்றுவர் முத்தமிழ் வேந்தரா. அவர் முத்தாகி பித்தாகி முன்னோடியானவர். அவர் முருகனை கண்கண்ட தெய்வமா சொன்னவர். அவர் முல்லைப்பூ வாசனை முத்தியும் பெற்றவர். அவர் ஏர் உழுவன் வேலையும் செய்வார், ஏணிப்படியாய் உயர்த்தி காட்டுவார். அவர் மேலை நாடுகள் சென்றுமே வந்தவர். அவர் ஏளன மொழியை கற்று உணர்ந்தவர். அவர் மெழுகு உள்ளத்தை வைத்து வளர்த்தவர். அவர் வங்கத்தில் சிங்கத்தை அங்கத்தில் வைத்தவர். சிங்கத்தமிழென சீறி எழுந்தவர். ராமநாட்டு எல்லையும் பாரு, ராமமூர்த்தி இசையும் பாரு, ஊர்வசு பொண்ணும் பாரு ஞானத்தங்கம். தமிழ்நாடு போற்றும் நல்ல தலைவர் யாரு தங்கம்? தமிழ்நாடு போற்றும் நல்ல தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்கம்.